ஹலோ பெட் பேரண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாய்களில் பாம்பு கடி. இவன் பேர் பிளாக்கி. இவனுக்கு 5 வருஷம் ஆச்சு. இவன் ஒரு நாட்டு இனத்தைச் சேர்ந்த நாய். இவனை கிளினிக் எடுத்துகிட்டு வரும்போது இவருடைய ஓனர் என்ன சொன்னார்னா, இவனை கட்டு விரியன் பாம்பு கடிச்சிட்டதாகவும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் ஒரு நல்ல வேலை பண்ணியிருந்தார். அந்த கடித்த பாம்பை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தார். அந்த ஃபோட்டோவை பார்க்கங்காட்டி தான் தெரிஞ்சது, இவனை கடித்தது கட்டு விரியன் இல்லை, விரியன் என்று அழைக்கப்படும் கண்ணாடி விரியன் பாம்பு, அதாவது வைப்பர்னு சொல்லுவோம். இந்த வகை பாம்பு எப்படி இருக்குன்னா, மேற்கண்ட படத்தில் இருக்கிற மாதிரி இந்த பாம்பு இருக்கும். இந்த வகை பாம்புகள் வந்து கடித்ததுன்னா கடிபட்ட இடத்துல அந்த பற்களால் உண்டான காயத்துக்கு பேர் ஃபேங் மார்க்னு சொல்லுவோம். அந்த மார்க்கை சுற்றி சில மணி நேரங்கள்லேயே வீக்கம் உண்டாகும். மேலும் கடிபட்ட நாய்களினுடைய யூரின் வழியாகவும் இரத்த கசிவு ஏற்பட்டு யூரினில் ரத்த கலந்து வரும். சில நாய்கள் வந்து ரத்த வாந்தி கூட எடுக்கும். காரணம் என்னென்னா, இந்த வகை பாம்பு கடித்தா ரத்தம் உறையாமை நிலை ஏற்படும். மேலே இருக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா, கண்ணாடி விரியன் வகை பாம்பு தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணோம். அதில் மேலே இருக்கிற சிரஞ்சில் ரத்தம் உறையாமல் இருக்கும். கீழே இருக்கிற சிரஞ்சு அதே தான். 40 நிமிஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணும்போதும் ரத்தம் உறையாமல் இருந்தது. ஆக 100% இந்த நாயை கடித்தது வைப்பர் வகையைச் சேர்ந்த கண்ணாடி விரியன் பாம்பு அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்திட்டோம். அடுத்ததாக இப்போ ஒரு பாம்பு நாயை கடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். கடிபட்ட நாயை வந்து காம் பண்ணி ஓடாமல் அமைதியாக வச்சுக்கணும். அடுத்தது இமீடியட்டாக அருகில் உள்ள கால்நடை மருத்துவர் அணுகணும். இந்த கடிபட்ட நாய்களை வந்து உடனடியாக சிகிச்சை அளிக்கணும். சிகிச்சைக்கு செல்லும்போது முடிந்தவரை அந்த பாம்பினுடைய ஃபோட்டோவையோ அல்லது அந்த பாம்பை பிடிக்க முடிஞ்சால் பிடித்து எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அப்போ தான் என்ன வகையான பாம்பு கடிச்சுன்னு சொல்லி உடனடியாக சிகிச்சை அளிக்க ஏதுவாக இருக்கும். அடுத்தது கடிபட்ட இடத்துல என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறத பார்ப்போம். கடிபட்ட இடத்த வந்து உங்களுடைய சொந்த கையினால் வந்து தண்ணியை ஊற்றியோ அல்லது சோப்பு போட்டோ எதுவும் கழுவ வேண்டாம். அடுத்தது உங்களுடைய டாகை வந்து பேனிக் ஆகாமல் பார்த்துக்குங்க. அடுத்தது கடிபட்ட இடத்துக்கு அருகில் மேலேயோ கீழேயோ வந்து ப்ரெஷர் பேண்டேஜ், அதாவது கட்டு போடுறது செய்வாங்க நம்ம ஊரில், அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. உடனடியாக பாம்பு கடித்த நாய்களை வந்து அருகிலுள்ள கால்நடை மருந்தகத்திற்கோ அல்லது கால்நடை மருத்துவரையோ அணுகி சிகிச்சை அளித்தால் இந்த வகை பாம்புகள் கடித்ததிலிருந்து நம்ம முழுமையாக குணப்படுத்த முடியும். இப்போ இருக்கக்கூடிய வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அந்த சிரஞ்சில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ரத்தம் உறைய ஸ்டார்ட் பண்ணிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிளாகி பூர்ணமாக குணமடைஞ்சு அவன் சாப்பிட்றத நீங்கள் பார்க்கலாம். இவனுடைய ஹிஸ்ட்ரி என்னென்னா, இவன் இதுவரைக்கும் 10க்கும் மேற்பட்ட பாம்புகளை பிடிச்சிருக்கிறான். ஆனால் ஒரு தடவையும் கடி வாங்கலை. இந்த